Hi, வணக்கம் தோழி. Welcome back to my channel. karbam அடைஞ்சிருக்க எல்லா தோழிகளுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். சேம் டைம் கர்ப்பத்திற்காக காத்திருக்கும் தோழிகளுக்கு கூடிய விரைவிலேயே karbam தரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் Pregnancy க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க நிறைய பெண்களுக்கு என்ன மாதிரி முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fertility treatment ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதே சமயம் அந்த ட்ரீட்மெண்ட்டோட நம்ம என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கும் பொழுது அந்த ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகி சீக்கிரமே நமக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இப்போ வீடியோ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ fertility treatment அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பெண்ணுக்கு இப்போ தான் திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏஜை பொறுத்து அவங்களோட fertility treatment பண்ணுற முறை வந்து மாறுபடும். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு 35 வயதிற்கு மேலே இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்க வந்து 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் குழந்தைக்காக. 6 மாதத்திற்கு அப்புறமும் அவங்களுக்கு வந்து குழந்தை நிற்கலை அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கலாம். அதே சமயம் 30 வயதிற்குள்ளே தான் இருக்காங்க அந்த பெண்மணி அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமும் அவங்களுக்கு வந்து குழந்தை தரிக்க முடியல அப்படின்னா அவங்க வந்து ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்காக போகலாம். நம்மள பலர் செய்கிற தவறு என்னென்னா 3 மாதங்கள் வரைக்கும் தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். அதுக்குள்ளேயே நமக்கு வந்து குழந்தை நிற்கலை அப்படின்னா உடனே ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலை பார்த்துட்டு தான் போயிடுறோம். இப்போ அதிகப்படியாக குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்மளோட உலகத்தில், நம்மளோட நாட்டிலையும் சரி, உலகம் ஃபுல்லாகவும் சரி, அதிகப்படியான fertility treatment பண்ணக்கூடிய மருத்துவமனைகள் தனியாக ஆரம்பிக்கப்படுகிறது. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். அதாவது இந்த குழந்தையின்மை சிகிச்சையை வியாபாரமாக பண்ணுற டாக்டர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. சேவையாக நினைத்து பண்ணக்கூடிய டாக்டர்கள் வந்து குறைவாக தான் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது நம்ம மருத்துவமனையை சரியாக தேர்வு செய்யாமல் ட்ரீட்மெண்ட்காக போனோன்னா அதில் வந்து நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கும் நம்ம பண வீரியம் அதிகமாக ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து 1 இயர் ஆயிடுச்சு, நமக்கு karbam தரிக்கலை. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஸோ மருத்துவரை அணுகிறதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஒரு சந்தேகம் எழும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மருத்துவமனை சிறந்த மருத்துவமனை? நம்ம வந்து ஃபர்டிலிட்டி சென்டருக்கு போகணுமா அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய மகளிர் மருத்துவரை அணுகினாலே நமக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெருத்த சந்தேகம் ஏற்படும். ஃபர்டிலிட்டி சென்டர்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து A to Z எல்லாமே இருக்கும். அதாவது ஃபாலிகுலர் ஸ்டடியில் ஸ்டார்ட் பண்ணி IVF வரைக்கும், எக்ஸி வரைக்கும் அங்கே எல்லாமே இருக்கும். அதே சமயம் மகளிர் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இதுக்கான முக்கியத்துவம் வந்து அதிகமாக இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும் அந்த கிளினிக்கில். பட் IVF பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டி அந்த ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்காது. ஸோ நம்ம இப்போ தான் திருமணம் முடிஞ்சிருக்கு, இப்போ தான் 1 இயர் ஆகியிருக்கு, நமக்கு IVFலாம் ஒன்றும் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல டயக்னோஸ் சென்டர் போயிட்டு உங்கள் உடம்பை வந்து நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் uterus ஐ வந்து நல்லா ஸ்கேன் பண்ணி பாருங்கள். உங்கள் uterus இல் எந்த வகையான ப்ராப்ளமும் இல்லை, PCOD மட்டும்தான் இருக்குது, பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து மகளிர் மருத்துவர்கிட்டயே நல்ல ஆலோசனை மூலமாக நல்ல மெடிசன்ஸ் எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து karbam தரிக்க முடியும். அதே சமயம் உங்களுக்கு ஒருவேளை உங்களோட கருப்பையில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதாவது கருப்பை 2 பட்டிருக்கு, overy 1 தான் இருக்குது, fallopian tube பிளாக் இருக்குது, ஃபைப்ராய்டு இருக்குது, அதுக்கப்புறம் நார்த்திசு கட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலிப்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வேறு ஏதாவது பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து fertility centre போகிறது தான் சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க தனித்துவமாக நடத்தப்படும். ஸோ ஒரு fertility centre அப்படிங்கிறத நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி தேர்ந்தெடுக்கலாம்? அந்த அக்கா அங்கே தான் போனாங்க, அதனால தான் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு, இந்த அக்கா இங்கே தான் சொன்னாங்க, அதனால தான் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு, இப்படிலாம் யோசிக்காதீங்க. அங்கே பணி செய்யக்கூடிய டாக்டரை நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அவங்க வந்து உண்மையான டாக்டர் தானா, இந்த fertility centre வந்து நல்ல சர்டிஃபிகேட் வாங்கின நல்ல fertility centre தானா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். முக்கியமாக எதற்கெடுத்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு பணத்தையே எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு fertility centre அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அதை அனலைஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய இந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸில் மனசாட்சியே இல்லாமல் பணம் பறிக்கிறாங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளோட அவங்களோட வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட்லேயே அடித்து அவங்கக்கிட்ட அந்த பணம் பிடுங்குறாங்க. சொத்தை விற்று நிலத்தை விற்று ஃபர்டிலிட்டி சென்டரில் எடுத்துகிட்டு போய் கட்டி ஒரே ஒரு IVF பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களெல்லாம் என் வாழ்க்கையில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் எவ்வளோ கஷ்டம். ஒரு நிலம் வாங்குறதுங்கிறதோ ஒரு சொத்தை விற்கிறதுங்கிறதோ எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு குழந்தையோட படிப்புக்காக நம்ம இதை செய்யலாம், இல்லை ஒரு பெண்ணோட திருமணத்திற்காக இதை செய்யலாம். ஆனால் ஒரு குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக நம்ம போயிட்டு ஒரு சொத்தை விற்றோம்னா பிறக்கிற குழந்தைக்கு நம்ம என்னத்தை கொடுக்கறது? நம்மளோட சம்பாதிச்ச பணம் மொத்தமும் எப்படியே போயிடுச்சுன்னா நம்ம என்ன தான் சேர்த்து வைக்கிறது நம்மளோட பிள்ளைக்கு? இவ்வளோ கஷ்டப்பட்டும் IVF பண்ணி அதை சக்ஸஸ் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகியிருக்காது. நம்மளால கேஸ் போடவும் முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டே அவங்க வந்து சைன் வாங்கிடுவாங்க. இதில் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா ஓகே, சக்ஸஸ் ஆகலைன்னா நீங்கள் எங்களை ஒன்றும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக அவங்கள போயிட்டு ஏன் சக்ஸஸ் ஆகலைன்னு ஒரு வார்த்தை கேட்கவே முடியாது. அப்படியே நம்ம போயிட்டு என்ன டாக்டர் சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு கேட்டாலும் ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் சைக்கிளில் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரத்தனமாக தான் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி மருத்துவமனையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது அவசியம். நான் இந்த மருத்துவமனைக்கு போங்கன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக என்னால் ஓப்பனாக சொல்ல முடியலை. ஆனால் நீங்கள் தான் அதை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி நீங்கள் தான் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. ஒரு fertility treatment அப்படிங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத சொல்லிடுறேன். இந்த முறையை தவிர்த்து உங்கள் மருத்துவர் வந்து வேறு எதுக்காச்சும் உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மருத்துவமனை, அந்த மருத்துவர் உங்களுக்கு வந்து நல்லது செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை பார்க்க போகிறீங்கன்னா முதல்ல அவங்க கேட்குற கேள்வி உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கா, நீங்கள் வந்து கரெக்டாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. ஸோ அந்த மருத்துவர் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் இந்த மாதிரி நார்மலான ஒரு சப்ளிமெண்ட்ஸ் வந்து ஒரு 1 மந்த்துக்கு வந்து உங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. அதாவது பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து இந்த மந்த்து வந்து இந்த சத்து மாத்திரைகள்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி அனுப்புவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை, ஃபோலிக் ஆசிட் சாப்பிட்டும் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் நெக்ஸ்ட்டு ஸ்கேனுக்கு எழுதி கொடுப்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் போய் உங்களோட ஸ்கேனோ இல்லை உங்களோட கணவரோட விந்தணு பரிசோதனைக்கோ நம்ம கொடுக்கும் பொழுது அதில் வர ரிசல்ட்டை பொறுத்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து மாறும். ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து கருமுட்டை வளர்றதுல மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு வந்து பிசிஓடி இருக்குது, அதனால தான் அவங்களுக்கு இவ்வளோ நாள் கருத்தங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படிங்கிறத பண்ணுவாங்க. இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்பவே நார்மலாக தான் இருக்குது, கணவருக்கும் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு ஃபாலிகுலர் ஸ்டடி தான் பண்ணுவாங்க. ஃபாலிகுலர் ஸ்டடிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது கருமுட்டை எப்போ வெளிப்படுது அப்படிங்கிறத நம்ம ஸ்கேன் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு ரிலேஷன்ஷிப் இருக்க சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஃபாலிகுலர் ஸ்கேன். இதற்குன்னு சொல்லிட்டு அவங்க தனியாக வந்து கொஞ்சம் மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதாவது கருமுட்டை நல்லா வெளிவர்றதுக்கும், வெளிவந்த கருமுட்டை கருவாக மாறுறதுக்கும், இம்ப்ளான்டேஷன் நல்லா நடக்கிறதுக்கும், கரு வந்து ஒட்டி பதியறதுக்கும் தேவையான மெடிசன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் நடக்கும். ஃபாலிகுலர் ஸ்டடிங்கிறது 3 மாதங்கள்லேருந்து 5 மாதம் 6 மாதம் வரைக்கும் கூட சில பேருக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ரிப்பீட்டடாக. ஸோ இதில் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா ஐயுஐ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஐயுஐ ஒரு 3 சைக்கிள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஐவிஎஃப்க்கு வந்து அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஒரு சில டாக்டர்ஸ் வந்து எடுத்த உடனே வந்து ஐவிஎஃப் பண்ணிக்கோங்க, பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மருத்துவர்களை நம்பாதீங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில மருத்துவர்கள் வந்து கேப்பே விட மாட்டாங்க. அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, குழந்தையின்மைக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பெண்ணோட கருப்பைக்கு 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு கேப் வந்து விடணும். அப்போ தான் வந்து நம்ம செயற்கையாக கொடுக்குற அந்த ஹார்மோன்ஸோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அந்த கருப்பைக்கு ஏற்படாது. அப்படி இல்லாட்டி சில டாக்டர்ஸ் இல்லை நிறைய டாக்டர்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கண்டினியூஸாக அந்த பொண்ணுக்கு ஹார்மோன்ஸை செலுத்திக்கிட்டே இருக்காங்க. இது போல் எக்கச்சக்கமான ஹார்மோன்ஸை அந்த பெண்ணுக்கு செலுத்திக்கிட்டே இருக்கும்பொழுது நமக்கு overy ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சேம் டைம் நமக்கு ஃபைப்ராய்டு வர்றதுக்கோ இல்லை சாக்லேட் சிஸ்ட் வர்றதுக்கோ இந்த ஹார்மோன்ஸே நமக்கு வழிவகுத்து கொடுத்துரும். அதனால தான் அந்த 1 மந்த்துக்கு வந்து கேப் விடணும். அந்த ஹார்மோன்ஸ்லாம் திருப்பி நார்மலாகி திருப்பி நம்ம வந்து fertility treatment வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்கள் டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து கேப் விடலை அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. 3 மந்த்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க பேபிக்காக.
சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா அந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் கேப் விட்டுருங்க, ஒரு சைக்கிள் கேப் விட்டுருங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் சைக்கிள்லேருந்து நீங்கள் போங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க. சேம் டைம் இந்த fertility treatment எடுத்தால் மட்டும் போதாது, நம்ம வீட்லேயும் சில வகையான விஷயங்களை நம்ம செய்ய வேண்டியது. நம்ம உணவு முறையில் வந்து முக்கியத்துவம் தரணும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் உணவில் அதிகப்படியாக பெண்கள் முக்கியமாக அதிகப்படியான பாதாம், வால்நட், பச்சை பயிறு, முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ ஆண்களுக்கு, அத்திப்பழம், மாதுளைப்பழம், விதைகள் அதிகமாக இருக்க உணவுப் பொருட்களை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் கருவளம் மேம்படும். இது கூடவே நம்ம ஜங்க் ஃபுட்டு, இந்த கண்டெய்னரில் அடைக்கப்பட்ட ஃபுட்டு, பேக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட ஃபுட்டு எதையுமே தயவு செஞ்சு நீங்கள் தொடாதீங்க. நிறைய சர்க்கரை இருக்கக்கூடிய ஸ்வீட்ஸு அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. பீட்சா, பர்கருன்னு சொல்லிட்டு ஜீரணமாக முடியாத உணவுகள் அதிகமாக எடுத்துக்காதீங்க. பிராய்லர் சிக்கன் எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு கூடவே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கூடிய விரைவிலே வந்து சக்ஸஸ் ஆகும். இன்னும் கூட நிறைய தகவல் இருக்குது, ஆனால் வீடியோ ஆல்ரெடி லென்த்தாக போயிடுச்சு. நம்ம இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கவலைப்படாமல் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.